ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே அழகி பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அழகி நான் இன்னொரு சேனலில் போட்டுட்டு இருந்தேன். அது என்ன ஆகிப்போச்சுன்னா, ரிப்போர்ட் அடித்தாங்களா என்னன்னு தெரில. எனக்கு அங்கே மானிட்டேஷன் கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. நான் ரெண்டு மூணு திருப்பு மெயில் அனுப்பியும் எனக்கு இனிமே அது அப்லோட் ஆகவே ஆகாதுங்கிறது மாதிரி மெயில் வந்துட்டு, இனி அதில் வந்து நான் அழகி அப்லோடு பண்ணவே முடியாது. அப்புறம் இன்னொரு சேனல் நம்ம எப்பவும் வழக்கமாக போட்டுட்ருக்க சீக்ரெட் ஆஃப் லைஃப்லேயும் போட்டேன். ஆனால் காப்பி ரைட்டுன்னு வருது. என்ன ரீசன் கேட்டால், ஆல்ரெடி இதே சீரியலே இன்னொரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு, ஸோ நான் அதுலேயும் நான் போட முடியாது. இப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அழகி எபிசோட் நான் கொண்டுட்டு வரலாம். ஆனால் எல்லாத்தையும் நான் கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்கு. மாற்றுனா கொண்டுட்டு வரலாம். ஆனால் அதுக்கு உங்களுக்கெல்லாம் விருப்பமானு எனக்கு தெரியலை. நம்ம இப்போ புதுசாக வச்சுருக்கோமே, நம்ம கல்ச்சர்னு சொல்லி, கல்ச்சர் வைரஸ்ன்னு சொல்லி ஒரு தமிழ்னு வச்சுருக்கோமே, அதில் வந்து நம்ம அப்லோடு பண்ணலாம். நான் அதே மாதிரி அப்லோடு பண்ணால் இங்கேயும் நான் மறுபடி பாதி எபிசோடுக்கு மேலே கொண்டு போக முடியாது. அதையும் அதே மாதிரி காப்பி ரைட்னு வந்துடும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எபிசோட்ல இருந்தே கேரக்டர்ஸ் வேணால் அதே இருக்கலாம். ஆனால் ட்ரெஸ்ஸஸ், நம்ம பேச்சு, மாடுலேஷன் கொஞ்சம் எல்லாத்தையும் மாற்றினோம்னா காப்பி ரைட்னு வராது. கதை அதே தான், ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றினா நான் அப்லோடு பண்ண முடியும். உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோடு பண்ணுறேன். இல்லை வேண்டாம், எங்களுக்கு பழையபடியே இருக்குன்னா அது வந்து அப்லோடு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எங்கே போட்டாலும் காப்பி ரைட்னு வருது, என்னால் அப்லோடு பண்ண முடியாது. இல்லை ஃபர்ஸ்ட்லேருந்தே நாங்கள் பார்க்குறோம், கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி காட்டுங்கன்னு சொன்னால் காட்ட ரெடியாக இருக்கேன். இல்லை உங்களுக்கு பிடிச்ச கேரக்டரை வச்சு நான் பண்ணணுன்னாலும் பண்ணுறேன். இப்போ ராஜா அந்த மாதிரி, செல்வா, அப்படி எல்லாருக்கும் என்னென்ன கேரக்டர் வேணும், என்னென்ன கேரக்டரை போட்டு பண்ணுங்கன்னு சொன்னாலும் நான் பண்ணுறேன். ஆனால் கதை அதுதான், கதை டைலாக்கு எல்லாமே அதுதான். கொஞ்சம் மாற்றணும். மாற்றினாதான் எனக்கு காப்பிரைட்னு வராது. விருப்பம்னா சொல்லுங்க, நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். விருப்பம் இல்லாட்டாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் வேற இப்போ எங்கேயுமே அதை அப்லோடு பண்ண முடியாது. எங்கே நான் அப்லோடு பண்ணாலும் எனக்கு காப்பி ரைட்னு வந்துடுது. நான் எவ்வளோ முயற்சி பண்ணி நான் ரெண்டு மூணு திருப்பு கஷ்டப்பட்டு 8 மணி நேரம் வேலை பார்த்து அப்லோடு பண்ணேன். எனக்கு காப்பி ரைட்னு ஒரே நிமிஷத்தில் வந்துட்டு. அப்போ யோசித்து பாருங்க, நான் 8 மணி நேரம் தினமும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி. மற்ற சீரியல் நான் நிறைய நாள் கேட்பீங்க, எதுக்கு இன்னைக்கு தாவணி கண்ணு வரல, அது வரலன்னு. இந்த மாதிரி விஷயத்துல நான் டயத்தை போட்டு வேஸ்ட் பண்ணனால தான் எனக்கு அப்படி பாதி போயிட்டு. 8 மணி நேரம் உழைப்புங்கிறது சாதாரணம் கிடையாது. கண்ணு போய், உடம்பு சூடேறி, டென்ஷன் ஆகி, அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எடிட் பண்ணி போட்டுட்டு அது காப்பி ரைட்னு வரும்போது அது மனசு உடஞ்சி போயிடும், வெறுப்பாயிரும், வாழ்க்கையே வெறுப்பாயிரும். 8 மணி நேரம் உழைப்புக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது ரொம்ப வெறுப்பாயிரும். அப்புறம் தான் நான் யோசித்து பார்த்தேன், நிறைய பேர் வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அந்த கதையும் நல்லா இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னு யோசிக்கும் போது புது சேனலை நம்ம புதுசாக தான் ஆரம்பிக்கணும். புதுசாக ஆரம்பித்தா நீங்கள் பார்க்கறதுக்கு ரெடினா சொல்லுங்கள், நான் தாராளமாக அப்லோடு பண்ணுறேன். இல்லை வேண்டாம் அப்படின்னாலும் ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஆல்ரெடி 3 சீரியல் போய்கிட்டு இருக்கு. நான் இது 2 நாளைக்கு ஒருத்தருப்பாவது கண்டிப்பாக அப்லோடு பண்ணிடலான்னு பார்த்தேன். இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம்னா கூட எனக்கு தினமும் போட முடியும். 20 நிமிஷம் அப்படிங்கும்போது நான் கண்டிப்பாக என்னால் தினமும் போட முடியும். அழகிய தினமும் 20 நிமிஷம் 2 நேரம் போட்டால் கூட பழைய எபிசோடுக்கு நம்ம விறுவிறுன்னு வந்துடலாம். ஓகேனா சொல்லுங்க. எல்லாம் கேரக்டர்ஸ் எல்லாம் மாற்றி பிறக்கி போட்டு பண்ணலான்னாலும் ஓகே. இப்போ வேற நம்ம இந்த சேனல் இருக்க நம்ம சிராஜ் சமையல்லையுமே நம்ம கேரக்டர்ஸை மாற்றி போட்டோம்னா போடலாம். உங்களுக்கு அது ஓகேனாலும் சொல்லுங்க. எதுனாலும் நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். ஆனா அதே எபிசோடு மாதிரி கொண்டுட்டு வர முடியாது. நான் முயற்சி பண்ணிட்டு அதுல தோத்து போய் தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க போட்டாலும் எனக்கு காப்பிரைட்னு வந்துடும். அழகிங்க எபிசோடும் அந்த தலைப்பே நம்ம வைக்க முடியாது. தலைக்கு பதில் வேற என்ன தலைப்பு வைக்கலாம் அப்படின்னு எனக்கு நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஐடியா கொடுங்க. ஏன்னா நானும் பல விஷயத்துக்கு மூளை போட்டு குழப்புறேன்னா ரொம்ப டென்ஷன் ஆகுது. எனக்கும் ரொம்ப உடல்நிலை வந்து மோசமாகிட்டே போகுது. கண்ணு போச்சுது, உடம்பு போச்சுது, எல்லாமே போச்சுது. நீங்க ஓகே சொன்னீங்கன்னா யார் எந்த கேரக்டர் போடணும், நேம் எப்படி வைக்கலாம் எப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஐடியா கொடுங்க. நிறைய பேர் இப்போ எனக்கு இன்ஸ்டாகிராம்லேயுமே ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து selvanrachel.comனு இருக்கும். அதுதான் நம்மளுடைய ஐடி. அதில் போய் எனக்கு நிறைய பேர் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஹேரு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அனுப்புகிறாங்க. சாங், காப்பிரைட் சாங் எல்லாம் அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் விறுவிறுன்னு அப்லோடு பண்ணுறேன். ஓகே, நான் சொல்ல வேண்டியதாக சொல்லிட்டேன். சரி, நீங்கள் விருப்பம்னா சொல்லுங்கள், நான் அழகி அப்லோடு பண்ணுறேன். ஆனால் அது ஃபஸ்ட்டு வந்த மாதிரி வராது, கதை அது. ஆனால் கேரக்டரு ட்ரெஸ்ஸு எல்லாம் மாறும். அப்படிதான் எனக்கு காப்பிரைட்னு வராது. ஏன்னா கதை எனக்கு தான், என்னோட தான். ஆனால் அந்த நம்ம அதே பிக்சரு அதே மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மாறும். நம்ம இடம் ஆள் எல்லாம் மாற்றினோம்னா போடலாம். இல்லை கேரக்டர்ஸ் கூட அதே இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ட்ரெஸ் எல்லாம் மாற்றணும், இடங்கள்லாம் மாற்றணும், போட்டால் காப்பிரைட்னு வராது. நீங்கள் கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது பாருங்கள், யோசித்து சொல்லுங்கள் என்ன மாதிரி பண்ணலாம், யாரை இந்த மாதிரி கேரக்டருக்கு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு. நான் என்ன நினச்சேன்னா, செல்வாக்கு வந்து நம்ம பொண்ணு யாரு நம்ம சேர்மாவை போட்டுட்டு அவர் பிள்ளைக்கானா நம்ம ராஜாவை நம்ம விக்ரம போடலான்னு நினச்சேன். ஏன்னா கதை நல்லா சூடு பிடிக்கும். ஏன்னா முன்னாடி தான் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்பில் வந்து நமக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் அதுலேயுமே கஷ்டப்பட்டு தான் நிறைய இது பண்ணேன். இப்போ கொஞ்சம் நிறைய வந்திருக்கனால நம்ம பண்ணலாம். உங்கள் ஐடியாஸ் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணால் நான் நிறைய விஷயத்த அங்கே ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வந்து டைரெக்டாக என்கிட்ட பேசலாம். அங்கே வந்து மெசேஞ்சர்லாம் இருக்கிறதால நீங்கள் டைரெக்டாக என்கிட்ட பேசலாம். பேசிட்டீங்கன்னா நான் அப்லோடு பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சது ஹேரு, ஏன்னா நிறைய பிள்ளைங்க இந்த ஃபோட்டோஸ்லாம் எடிட் பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக நான் போடுறது எல்லாமே அப்படி தான்.
முடிஞ்ச அளவுக்கு யோசித்து சொல்லுங்கள், போடலாமா வேண்டாமா? சரி ஃப்ரெண்ட்ஸ், யோசித்து சொல்லுங்கள். எனக்கு நான் இன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் தான் படுத்திருக்கேன் பார்த்துக்கோங்க. சுத்தமாக எந்திரிக்க முடியல, உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு. சரி, அதான் யோசித்துட்டு இதையா சொல்லுவோம். ஒரு 20 நிமிஷமாக தான் அழகி தினமும் அப்லோடு பண்ணலாம். கதை அதுதான், ஆனால் கேரக்டர்ஸை கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். கேரக்டர்ஸ்க்குள்ள ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றணும், இடங்கள்லாம் மாற்றணும், அவ்வளோதான். போடுறதுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து தான் போட முடியும், அதுவும் பாதியிலேருந்து போட முடியாது. அதனால் கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள். Thank you friends.